ம்.
ஏ, காலையில இருந்து நியாயம் பேசி நியாயம் பேசி டயர்ட் ஆகி போச்சா?
ஏப்பா அங்கே போனால் டீ கடைக்கு போனோம்னா அங்கே உக்காந்துக்கிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ
டைம் போனதே தெரில.
ஆ.
அப்புறம் வந்து சரி கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
தெரில. சரி, நான் ஒரு இது சொல்லிட்டா, இப்போ முழங்கால் வலி வருதுல்ல, அதுக்கு வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து சூப் வச்சு குடித்தா நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
ஆட்டுக்கால் சூப் செம்மையாக இருக்கும்.
சரி, ஆட்டுக்கால் சூப் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆட்டுக்கால் வாங்கிட்டு வரட்டா, சூப் வாங்கிட்டு வரட்டா?
சூப் வாங்கிட்டு வந்துருங்க, ஒரே வேலைக்கு. சரி, ஆட்டுக்கால் வாங்கிட்டு வாங்க, நம்ம சூப் வச்சிருவோம்.
அட பாவி. அது சாயந்தரம் ஆனால் கடைங்களில் வந்து ஆட்டுக்கால் சூப்பு இருக்குது.
ம்
அது வந்து இது கிடையாது, எல்லாம் பொடிங்களை போட்டு சரியில்லாத.
ம்.
நம்ம வந்து சொந்தமாக செஞ்சு சாப்பிடணும்.
சரி, அப்ப போய் எடுத்துட்டு வாங்க ஆட்டுக்கால்.
ம்.
நான் வந்து அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி போடுறேன்.
சரி, ஓகே. அப்படின்னா ஆர்டர் பண்ண வாங்கிட்டு வரதா இருந்தால் போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
வந்தோடனே செஞ்சு தரேன். ஆ ஆ. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல சமையல் என்னன்னா ஆட்டுக்கால் சூப்புங்க.
டேய், டேய், டேய்.
வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்கிட்டு வந்த முன்னாடி
ம்.
என்ன போய் ஆட்டுக்கால் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
சொன்னியன்ட்டு போய் ஆட்டுக்கால் போய் கடையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ, காட்டுங்க பார்ப்போம்.
ம். பாரு, ஆட்டுக்கால் இதை இப்படி கொட்டி,
ஆ, ம். பாருங்க ஆட்டுக்கால்.
இதில் ஆட்டுக்கால் இருக்குதா?
ஆ,
ஆட்டுக்கால் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன்.
ஆட்டுக்கால்
சூப் வைக்கிறது இப்படி பெருசாக இருக்கணும்.
பாருங்க.
பெரிய பெரிய இதாக இருந்தால் தான் ஆட்டுக்கால் வந்து இப்படி கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம். இப்போ ஆட்டுக்கால் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ சூப் வச்சிடலாம்.
ஆ. ஓ.
அதுக்கு ஜீரகம் ஒரு ஸ்பூனு மிக்சியில் போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
மிளகுக்கட்டை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்
கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, வரமிளகா ஒரு 2.
ம்
அது டேஸ்டா இருக்குங்க இதுல போட்டு அரைச்சா.
ம்
இது மூணையும் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாங்க.
ம்
பாருங்க, இந்த அளவுக்கு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்து ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து தட்டி வச்சுக்கிட்டேன். பூண்டு இஞ்சி நசுக்கி வச்சுக்கிட்டேன்.
ம்
இப்போ தாளிச்சு விடலாம்.
ம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை பற்ற வைக்கணும்.
ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம்.
ஆ
இப்போ குக்கர் வச்சுக்கலாம்.
ஆ. அதுக்கு எண்ணெய் ஊற்றணுமா?
ஆமா, இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாதாங்க சூப்பரா இருக்கும். உடம்பு கால் வலிக்கும் நல்லா இருக்கும்.
ஆ.
அதுக்குள்ள எங்க பேத்தி வேற என்னென்னமோ எடுத்துட்டு இருக்கிறா.
ஆஹா.
இப்போ எண்ணெய் ஊத்திக்கலாங்க.
ம் ம். சரி சரி, ஓகே.
இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் உளுத்த பருப்பு, இதெல்லாம் வாசமா இருக்கும் போட்டா. இப்ப பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
என்னது இதுக்கு பேர்? கடுகு.
இப்போ சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சுட்டு போட்டுக்கலாங்க.
ம்.
இப்போ 2 வதக்கு வதக்கிட்டு
கொட்டு போயிடும்மா, கொட்டு போயிடும்மா.
இப்போ இஞ்சி பூண்டை பேஸ்ட் போட்டுக்கலாங்க. கொர கொரப்பா தட்டி வச்சுட்ட போட்டுக்கலாம்.
போய் வெளியே விளையாடு.
இப்போ இந்த கழுவுன காலை போட்டுக்கலாங்க. பாருங்க, கிளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ பாருங்க, ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளிங்க. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்கணும் இல்லையா பொடி, அந்த பொடி போட்டுக்கலாங்க. இது வந்து வறுக்காம போட்டதுனால இப்படி எண்ணெயில போட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போற அளவுக்கு வறுத்தா அது வந்து டேஸ்டா இருக்குங்க. அதனால இதை வந்து இப்படி வறுத்துக்கலாம். பச்சை வாசம் போற அளவுக்கு வணங்கின பின்னாடி வீட்டுல அரைச்ச கறி மசாலா கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க. டேஸ்ட்டுக்காக தான் அது, அதிகமா போடணுங்கிறதுலாம் இல்லை. டேஸ்ட்டுக்காகண்டி இது போடுறது. இந்த தூள் அரை ஸ்பூன் போட்டா கூட அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
தண்ணி ஊற்றலாம். தண்ணி முந்து தரேன்.
அப்பதான் சூப்பு இது ஆட்டுக்கால் சூப்புக்கு.
ஓ, போடாத வேக விட்டோமோ அப்படின்னு இன்னொரு டைம் போடுவையா?
போட்டனே, அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. இப்ப கொத்தமல்லி தலை தூவி விட்டுக்கலாங்க மேல.
இது எவ்வளவு நேரம் வேகணும்? விசில் எத்தனை?
இப்ப வந்து ஆமா, 15 விசிலு.
15 விசில்.
அதுவும் நாங்க அப்போல்லாம் என்ன பண்றதுன்னா நைட்ல காலை ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சு அத செஞ்சு குடிச்சா அது வந்து சத்தும்பாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஆனா இப்போ செஞ்சு இப்பயே குடிச்சிருவோங்க.
<laughs>
நாங்க அந்த அளவுக்கு நைட் எல்லாம் வைக்கிறது இல்லைங்க இப்பெல்லாம்.
ஓகே.
ஓகேங்க.
ஓபன் பண்ணி பார்க்கட்டா இல்ல?
ஓபன் பண்ணி பாருங்க. ஓ,
எங்க?
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பரா மேல அப்படியே எண்ணெயாட்டு இருக்குது. சூப்பரான சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இதுதாங்க சூப்பரா இருக்கும்.
ஆட்டுக்கால் பாயா ஆட்டுக்கால் சூப்பும்பாங்க.
இதுவும் பாருங்க, சூப்பரா வந்துருச்சு.
எங்க வந்து காட்டு. ஓகே.
இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, இப்படி தண்ணியா இருக்கு.
சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்ப சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு பார்க்கணும். ஓகே, இங்க பாருங்க, ஒரு ஆட்டுக்கால் சூப் எப்படின்னு பார்ப்போம். ஆஹா. குழான் சூப் சாப்பிடுது, செம்மையா இருக்குது. சளிக்கு இந்த முழங்கால் வலிக்கெல்லாம்.
ம். ம். உங்களுக்கு தாண்டி பட்டு. ம்.